அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மார்க்க சிரிஷ மகாலட்சுமி பூஜையில் நிறைய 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 சந்தேகங்கள் இருக்குது. அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தான் இந்த வீடியோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது வார பூஜை முறையை நாளைய தினம் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக தரேன். ஒரு வாரம் செய்தே நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்குது, நாங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணோம், அது வராமல் ரொம்ப இழுத்தடிச்சிட்டு இருந்தது. போன வாரம் வந்து நான் அதாவது வியாழக்கிழமை அன்று பூஜை செஞ்சேன், மறுநாளே எனக்கு காசு வந்துடுச்சு இப்படிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. பூஜை செய்வது காசு வருவதற்கு மட்டும்தானா அப்படின்னா அப்படி கிடையாது. அனுக்கிரகம், மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகம் இருந்தால் எது எப்பொழுது நமக்கு தேவைப்படுமோ அது அப்பொழுது அந்த தாயாரே நமக்கு அனுக்கிரகம் செய்வார்கள். நாட்டு ரோஜா பூவை வைத்து மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. இப்போ வந்து சந்தேகங்களை பார்க்கலாம். நாங்கள் வந்து முதல் வாரம் பூஜை செய்யலை, போன வருடம் நான் செஞ்சேன், இந்த வாரம் என்னால் செய்ய முடியல, அதாவது முதல் வாரம். இரண்டாவது வாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முதல் வார நைவேத்தியத்தையும் சேர்த்து இரண்டாவது வாரம் வச்சு செய்யுங்க. அடுத்து புதுசாக நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, எங்களுக்கு இந்த பூஜை பற்றியே தெரியாது, நாங்கள் முதல் வாரம் செய்யலை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. நீங்களும் வந்து இரண்டாவது வாரம் வந்து முதல் வார நைவேத்தியத்தை சேர்த்து வைத்து செய்யலாம். முடியாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி முடியும் அப்படின்னு சொன்னால் முதல் வாரத்திலிருந்தே நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நாங்கள் முதல் வாரம் அதை பற்றியே எங்களுக்கு தெரியாது, இந்த வீடியோ தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வந்து இரண்டாவது வாரத்திலிருந்து நீங்கள் செய்யலாம். முதல் வார நைவேத்தியம் வந்து வெண்பொங்கல், அதை சேர்த்து வைத்து இந்த ஒரு பூஜையை செய்யலாம். அடுத்து ஒரு சகோதரி, நாங்கள் மும்பையில் இருக்கிறோம், நீங்கள் வந்து ஒரு கதை சொல்லியிருந்தீங்க, அந்த கதை வந்து இங்கு இருக்கக்கூடியவர்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேற கதை சொல்கிறாங்க அப்படின்னு. புராணங்களில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கதைகள் இருக்கும். ஆனால் அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா போன வாரம் நாம் சொன்ன கதை தான் அதனுடைய சாராம்சம். அதனால் கதைகள் வந்து ஒவ்வொரு புத்தகத்திற்கு வேறுபடலாமே தவிர அதனுடைய விளக்கம் அப்படின்றது இப்படித்தான் இருக்கும். அடுத்து வந்து நாங்கள் வந்து வீட்டு தூரமாயிட்டோம், நாங்கள் எப்படி பூஜை செய்வது அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த வாரம் சேர்த்து இந்த பூஜையை செய்யுங்க. அடுத்து எண்ணெயே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, எங்கள் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. போ கூடுமானவரை எண்ணெயை தவிர்ப்பது சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நெய்யை பயன்படுத்தி செய்யுங்க, அல்லது உங்களுக்கு மட்டுமாவது நெய்யை பயன்படுத்தி எண்ணெயை குறைத்து செய்வது சிறந்தது.
அடுத்து சில சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து எண்ணெய் வச்சுட்டோம் தலையில், நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, இப்போ வந்து போன வாரம் உங்களுக்கு இந்த பூஜை புதுசு, இந்த வாரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால அதற்கான ஏற்பாடுகளை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். தலையில் எண்ணெய் வைக்கிறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. அடுத்த ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, பழைய சாதத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, சாம்பார் ரசம் இதெல்லாம் பழசு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சாதம் அப்படின்னா இதெல்லாம் சேர்ந்தது தான், அதனால் முன்னால் சமைத்ததை எதுவுமே நாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான், பழசை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது. அடுத்து ஒரு சந்தேகம், இந்த கலசத்தை எப்படி எடுப்பது? மறுநாள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எடுக்கலாமா, அல்லது முதல் வாரம் வச்ச கலசம் தொடர்ந்து ஐந்து வாரங்கள் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வியாழக்கிழமை கலசம் வச்சு பூஜை செய்யுங்க, வெள்ளிக்கிழமையும் ஹாரத்தி கொடுங்க, நைவேத்தியம் வைங்க, சனிக்கிழமை கலசத்தை நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் வார வாரம் செய்யணும். ஐந்து வாரமும் முதல் வாரம் வச்ச கலசமே வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வியாழக்கிழமை கலசம் வைத்து பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அந்த பூஜைக்கு புனர் பூஜை அப்படின்றது செய்யணும். புனர் பூஜை அப்படின்னா நைவேத்தியம் வச்சுட்டு நீங்கள் வந்து விட்டுடலாம். மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் வந்து அந்த கலசத்தை எடுத்துட்டு அந்த தேங்காயை உடைச்சி நீங்கள் வந்து ஸ்வீட் செய்யவோ அல்லது வந்து சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அந்த தண்ணீரை வந்து பிரசாதமாக எடுத்துக்கொண்டு வீட்டினுடைய சுவர்களில் தெளிச்சுட்டு துளசி செடியிலையோ அல்லது மற்ற செடிகள்லையோ ஊற்றிடலாம். தட்டில் வந்து நீங்கள் அரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அல்லது இலையில் வச்சுருந்தாலும் அந்த அரிசியை நாம் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க, அதற்கு உண்டான விளக்கத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நாளைய மறுநாள் நமக்கு மகாலட்சுமி இந்த மார்கசிரிஷ பூஜையினுடைய இரண்டாவது வாரம். அடுத்து ஒரு தோழி இந்த பூஜையை எப்படி நிர்ணயம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பூஜை வந்து சாந்திரமானம் பிரகாரம் தான் நிர்ணயம் செய்வாங்க, சௌரமானம் பிரகாரம் நிர்ணயம் செய்வது கிடையாது. மார்கழி மாதத்தில் வருகின்ற அதாவது வியாழக்கிழமைகள் குருவாரங்கள் இந்த பூஜை செய்யணுமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. மார்கசிரிஷ மாதம் அப்படின்னு சாந்திரமானத்தில் சொல்லுவாங்க. அதை கணக்கில் வச்சு தான் நாம் வந்து இந்த பூஜையினுடைய முதல் வாரம் இரண்டாவது வாரம், அதாவது முதல் வாரத்தை நிர்ணயம் செய்யணும். அதற்கு பிறகு தொடர்ந்து வருகின்ற வாரங்கள் இரண்டு மூன்று வாரங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதத்தில் நான்கு வாரங்கள் வந்தாலும் ஐந்தாவது வாரத்தையும் நாம் சேர்த்து தான் மார்கசிரிஷ மகாலட்சுமி ஐந்து வார பூஜையாக நாம் செய்ய வேண்டும். இதுதான் இந்த பூஜைக்குரிய நிர்ணயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்திரமானம் அப்படின்னு சொல்லும்போது அமாவாசை கழித்து வருகின்ற பிரதமை பாடிமின்னு சொல்லுவோம் இல்லையா, அன்றைய தினத்திலிருந்து மாதம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். சௌரமானம் அப்படின்னா சூரியனை வச்சு மாசத்தை கணக்கில் வைப்பாங்க. அது வந்து நம்முடைய தமிழர்கள் நாம் பின்பற்றக்கூடிய ஒரு முறை. அதனால் இது சாந்திரமானம் வச்சு தான் இந்த பூஜையை வந்து நிர்ணயம் செய்வாங்க. அடுத்து நீங்கள் கேட்ட கேள்விகளில் எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் நான் உங்களுக்கு பதில்களை வந்து சொல்லியிருக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் நிறைய இந்த பூஜைகளை செய்து பயன் அடைஞ்சிருக்கிறாங்க. அடுத்து ஒரு தோழி, நாங்கள் வந்து வரலட்சுமி நோம்பிற்கு கலசம் வச்சு முகம் வச்சு பூஜை செய்வோம், அந்த ஒரு க முகத்தையே, அதாவது வரலட்சுமிக்காக வாங்கின அந்த முகத்தையே வச்சு பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வச்சு பூஜை செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து ஹாரத்தி எடுக்க சொல்லியிருந்தீங்க. அந்த ஹாரத்தியை நாங்கள் என்ன செய்வது? மறுநாள் வெள்ளிக்கிழமையும் அப்படியே இருக்கட்டும், சனிக்கிழமை என்று கால்படாத இடத்திலோ அல்லது வந்து செடியிலோ வந்து நீங்கள் போட்டுடுங்க. இவ்வளவு சந்தேகங்கள் நிவர்த்தி செஞ்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றபடி இந்த பூஜையை வந்து இவர்கள் தான் செய்யணும் அவர்கள் தான் செய்யணும்னு கிடையாது. எல்லாருமே இந்த பூஜையை செய்யலாம். கலசம் வைக்கின்ற வழக்கம் இல்லாதவர்கள் மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை வைத்தே வீட்டில் வந்து இந்த பிரசாதங்களை செய்து வைத்து பூஜை செய்யலாம். இந்த பூஜைக்கு குறிப்பிட்டு மூன்று நியமங்கள் உண்டு. அந்த மூன்று நியமங்களும் போன வாரமே சொல்லியிருந்தேன். ரொம்ப பெருசாக நாம் வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது, செய்தாலும் தவறு கிடையாது. அதனால் வந்து அந்த மூன்று நியமங்களை நாம் பின்பற்றி இந்த பூஜையை செய்தாலே மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது வந்து ஏற்படும். அதனால் அனைவருமே இந்த பூஜையை செய்யுங்கள். இதன் மூலமாக அளவில்லாத நன்மைகள் அப்படின்றது ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அரிய பல தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். கோமாதா நாற்பத்தி எட்டு நாள் பூஜை அப்லோடு செய்திருந்தேன், அதையும் பார்த்து பயன் பெறுங்கள்.